Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சமந்தா இவ்வளவு அழகாக இருக்க இதுதான் காரணமாம், அவை என்னவென்று பார்க்கலாம். தமிழ், தெலுங்கு, இந்தி இப்படி அனைத்து மொழிகளிலும் கலக்கி வரும் நடிகை சமந்தாவின் அழகின் ரகசியத்தை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். சினிமா துறையில் இருப்பவர்கள் பொதுவாக ஷூட்டிங்கிற்காக பல இடங்கள் செல்ல வேண்டியதாக இருக்கும். அப்படி செல்லும்போது அலைச்சல் மற்றும் இடம் மாற்றம் காரணமாக அவர்களின் சர்மத்திற்கு பாதிப்பு ஏற்படலாம். எனவே அவர்கள் தங்களின் சர்மம் மீது அதிக கவனத்தை செலுத்தி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக ஆண்களை விட பெண்கள் தங்கள் சர்மத்தினை சற்றும் அதிகமாக பராமரிக்கிறார்கள். அந்த வகையில் என்றும் பளபள சர்மத்துடன் இருக்கும் நடிகை சமந்தா தனது முகத்தை அழகாக வைத்துக்கொள்ள என்ன செய்கிறார் என்று இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். நடிகை சமந்தா தனது முகம் மற்றும் தலைமுடியை பாதுகாக்க அதிகமாக கவனம் செலுத்துகிறார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சில மாதங்களுக்கு முன்பு தனது அழகிய சருமத்திற்கான ரகசியத்தை பற்றி இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ளார். அது என்னவென்றால், ஒரு பெரிய பாத்திரத்தில் வெந்நீரை வைத்து தலையில் டவலை கட்டிக்கொண்டு நீராவி பிடிப்பதுதான் என்று கூறியுள்ளார். மேலும் நடிகை சமந்தா ஆரோக்கியமான சருமத்தை பெறுவதற்கு தினமும் காலையில் ஆப்பிள் சிடர் வினிகரை முகத்திற்கு பயன்படுத்துகிறார். ஆப்பிள் சிடர் வினிகரில் எல்லா வினிகரையும் போலவே வைட்டமின்கள், கனிம உப்புகள் மற்றும் அமினோ அமிலங்கள் நிறைந்துள்ளது. எனவே சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க ஆப்பிள் சிடர் வினிகர் உதவுகிறது. அதேபோல் இரவில் நன்று தூங்கி எழுந்தால் காலையில் கண்கள் வீங்கியது போல தோற்றமளிக்கும். அதை பஃபி ஐஸ் என்று கூறுவார்கள். அதை தவிர்க்க ஜெல் போன்றவற்றை பயன்படுத்துகிறார் சமந்தா. முகத்தை பாதுகாக்க மிகவும் முக்கியமானது என்றால் அது சன்ஸ்கிரீன் தான். இது சூரிய ஒளியில் உள்ள புற ஊதா கதிர்களில் இருந்து நம் சருமத்தை பாதுகாக்கிறது. அதிகமான வெயில் நேரத்தை பயன்படுத்தக்கூடிய சன்ஸ்கிரீன், வீட்டில் இருக்கும்போது பயன்படுத்தக்கூடிய சன்ஸ்கிரீன் என இப்படி பல சன்ஸ்கிரீன் வகைகள் உள்ளது. இதில் நமக்கு ஏற்றது போல நாம் தேர்ந்தெடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த வகையில் நடிகை சமந்தாவின் skin care radiant sunscreen ஒரு முக்கிய அங்கம் வகிக்கிறது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. அது உள்ளம் அழகாக இருப்பதை குறிப்பிட்டாலும் அது உடலுக்கு பொருந்தும். எனவே உடலுக்கு தினமும் தேவையான காய்கறிகள், பழ வகைகளை சமந்தா தினமும் எடுத்துக்கொள்கிறார். அதுதான் அவரின் சர்மம் பளபளப்பாக முக்கிய காரணமாக திகழ்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.